அமெரிக்கா வந்து ஆட்சி பண்றப்ப அங்க இருக்கிற பழங்குடி மக்களுக்கே தெரியலையா இது யார் கட்டினா எங்களுக்கே தெரியாது, இது ஏற்கனவே இருந்துச்சு, அதாவது எங்க முப்பாட்ட காலத்துக்கு முன்னுக்கே இது இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பழமையா இருக்கும். அப்ப ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க இது வந்து கிருத்த யுகத்திலே இந்திரன் வந்து நிர்மாணிச்சிருக்காரு. திசிரஸ் காஞ்சனஸ் கேது மூணு தலை கொண்ட பனைமரம் மாதிரி இருக்கிற ஒரு குறியீடு இருக்கு. இந்த விஷயம் அமெரிக்கா கண்டுபிடிக்காத முன்னாலேயே ராமாயணத்துல இருக்குன்னா ராமாயணம் எவ்வளவு உண்மையான ஒரு விஷயமா இருக்கும். ராமாயணத்துல வந்து கிஷ்கிண்டா காண்டம்னு கட்டத்துல ராமர் முதல்ல வந்து ஹனுமாரை பாக்குறாரு. ஹனுமாரை பார்த்து தான் அப்பதான் வந்து சுக்ரீவனோட நட்பு ஏற்படுது. சுக்ரீவன் கிட்ட தான் அவ்வளவு பெரிய வானர படம் இருக்கு. சோ வானர படம் வச்சு தான் இப்ப சீதாமா வந்து கண்டுபிடிக்கணும். Because சீதாமா கடத்தின ராவணன் தெரியும். இப்ப ராவணன் வந்து தெற்குல தானே இருக்காரு, அதாவது லங்கா அந்த தீபத்துல தான் இருக்காரு. பட் இருந்தாலும் ராவணன் ஆட்சி பண்ண இடம் எல்லாமே இந்தியாவை கடந்து பறந்து விரிஞ்சு இருக்கிற ஒரு விஷயம் தான். ராவணன் சீதாமா எங்க ஒளிச்சிருப்பாங்கன்னு நம்மளுக்கு சொல்ல முடியாது. அதனாலதான் சுக்ரீவன் சொல்றாரு, நீ வந்து நாலாவது பக்கமும் தேடணும், அதாவது லங்கா மட்டும் இல்ல பாரத வருஷம் இந்தியால இருந்து கிழக்கு முகத்திலேருந்து இங்க போய் எல்லாம் தேடணும். டீம் அனுப்புறாரு. அதே மாதிரி நார்த்துக்கும் அனுப்புறாரு, தெற்கும் அனுப்புறாரு, மேற்கும் அனுப்புறாரு, வெஸ்ட் சைடும் அனுப்புறாரு. அந்த டிஸ்கிரிப்ஷன்ல வருது, அதாவது நீ மேல பாரத தேசத்துல இருந்து வடக்குல நீ போய் போய் கடைசியில வந்து ஆர்டிக் வரைக்கும் வரும். அங்க வந்து பனிக்கட்டிகளோட இருக்கிற பிரதேசம் இருக்கும், அதுக்கு தாண்டி நீ போயிடாத. அந்த அளவுக்கு ரொம்ப டீட்டெயிலா சொல்லியிருக்காங்க. நாற்பதாவது சர்க்கம்ல இருக்கு. சுக்ரீவன் சொல்றாரு, இதெல்லாம் தாண்டி நீ போனா அங்க ஒரு தீவு இருக்கும். அது என்னன்னா யத்னவந்தோ யவத்வீபம் சப்தராஜ்யோ உபசோபிதம். யவத்வீபம் வரும். அதுதான் இப்ப இருக்கிற ஜாவா ஐலண்ட். ஜாவா ஐலண்டோட ஒரிஜினல் நேம் வந்து சன்ஸ்கிரிட்ல இருக்கிற யவத்வீபம். இது வந்து ராமாயணத்திலேயே இருக்கு. இது வந்து சப்த ராஜ்யம் சொல்றாங்க. அதாவது அங்க இருக்கிற ஏழு கிங்டம்ஸ் இருக்கு. சோ அப்புறம் சொல்றாரு, நீ போய் இந்த இடத்துல போய் பாரு, சீதாமா இருக்காங்களா, ராவணன் அங்க இருக்காங்களா, இவர் அங்க அடைச்சு வச்சிருக்கா, நீ போய் பாரு. இதுவும் இல்லைன்னா நீ தாண்டி போ, அங்க பிளக்ஷ துவீபம்னு ஒரு இடம் இருக்கும். அதுக்கப்புறம் ஷல்மாலி ஐலண்ட்னு ஒரு ஐலண்ட் இருக்கும். அங்க இருக்கிற முக்காவாசி அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்தோட பேரு சம்பந்தப்பட்டதா தான் இருக்கும். இது அத்தனையும் ராமாயணத்துல நம்ம பாகவதத்துல இருக்கிற குறிப்புகள் இருக்கு. அங்கேயும் இல்லைன்னா நீங்க தாண்டி போய்ப்பாங்க, அங்க ஒரு பெரிய ஒரு மகா சமுத்திரம் வரும். அது அப்படிப்பட்ட கடல் கொந்தளிக்கும், அவ்வளவு ஒரு ஃபெரோஷியஸா இருக்கிற கடல் மாதிரி இருக்கும். இந்த கடல்லாம் தாண்டி நீங்க போனீங்களா, அதாவது இங்க சொல்றதுன்னா பசிபிக் ஓஷன் சொல்றாங்க. அந்த சமுத்திரத்துல அவ்வளவு பெரிய ஒரு லேண்ட் மேஸ் இருக்கும். அங்க வந்து ரிஷபோ நாம பர்வதா அவ்வளவு பெரிய ஒரு மவுண்டன் இருக்கும். அந்த மவுண்டன் அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, சஹஸ்ர சிரசம் தேவம் அனந்தம் நீலவாசசம். இந்த மவுண்டன் மேல இந்த ஆயிரம் தலை கொண்ட அனந்தா நாகம் படுத்துட்டு இருக்கும். அந்த குறிப்பு இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, இது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இப்ப இங்க சொன்ன அந்த மவுண்டன் இருக்குல்ல, அந்த மவுண்டன் வேற எதுவுமே இல்ல, இதுதான் மவுண்ட் ஆண்டஸ்ன்னு சொல்றோம். இந்த ஆண்டஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரம் தலை கொண்ட நாகம் மாதிரியே இருக்கும். இதுல இன்னும் இன்னொரு ஆச்சரியமான விஷயம்னா, அந்த இடத்துல அனந்தான அந்த மவுண்டன் பேரு கூட அங்க இருக்கு.
We have Cerro Ananta, then there's Nevado Ananta, Mount Ananta, and Kualap Ananta.
அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிற ஏரியா கெரவேலி வேலின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல வந்து நிறைய நாகங்கள் சம்பந்தப்பட்ட ராக் காவிங் வந்து பார்த்திருக்காங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா, அங்க இருக்கிற இந்த நாகங்களோட இந்த ராக் காவிங்ஸ் இருக்குல்ல, நிறைய தலைகள் கொண்ட நாகங்களா காமிச்சிருக்காங்க. அதாவது நம்ம இந்து புராணத்துல சொல்லப்பட்ட இந்த விஷயம்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி அங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை சம்பந்தப்பட்ட நிறைய ஆராய்ச்சி பண்ண மார்டின் வேன் ஹாக் என்ன சொல்லியிருக்காருன்னா, இங்க கிடைக்கிற இந்த நாகங்களோட இந்த ராக் காவிங்ஸ், அதாவது பெட்ரோகிளிஃப் சொல்லுவாங்க, இதுக்கும் நம்ம இந்தியால இருக்கிற புராணத்துல வர இந்த அனந்தா இந்த ஸ்னேக்குக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாரு. இங்க இருக்கிற நிறைய புதிருக்கு விட நம்ம இந்து புராணத்துல இருக்கிற அனந்தான்னு சொல்றாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, எப்படி அந்த உள்ள பீப்புளுக்கு வந்து அனந்தா சம்ஸ்கிருத பேர் அவங்களுக்கு வந்து தெரிய சான்சஸ் இருக்கு. ராமாயணம் சொல்லப்பட்ட இந்த காவியம் எப்போ உள்ளது, எவ்வளவு பழசான விஷயம் அப்போனா அந்த மக்களுக்கே தெரியல. அந்த இயற்கையாவே அந்த மவுண்டன் வந்து அவங்கள அனந்தான்னு கூப்பிட்டு இருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு வியப்பான விஷயமா இருக்கும். சோ இது நீங்க பாத்தீங்களா, இந்த இருக்கிற இந்த பிரதேசமும் நம்ம பாரத வருஷத்துல இருக்கிற புராணத்துக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு ஆச்சரியப்படும். இது ஒரு காலகட்டத்துல பாகவத புராணத்துல இருக்கு. அசுரன் குலத்திலிருந்து வந்த ஹிரண்யகசிபு, இரண்யாக்ஷன் அவங்க பிள்ளையா இருக்கிற பிரகலாதன் இருக்கல, பிரகலாதனுக்கு பையனா பிறந்ததுதான் பலி மகாராஜா. சோ ஒரு காலகட்டத்துல இந்த புராணத்துல வருது, பலி மகாராஜா வந்து இந்தியாவை தாண்டி எத்தனையோ லேனை வந்து ஆக்கிரமிச்சு அவ்வளவு பெரிய ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு ராஜ்யத்தை உருவாக்குறாரு. இதை பார்த்து இந்திரனே பயப்படுறாரு. அப்ப அந்த கதையில வருது, வாமனன் வந்து அவரை வந்து அடக்கி அவரை வந்து பாதாள லோகத்துக்கு அனுப்புனாதான் அந்த கதை இருக்கு. சோ அப்ப பலி மகாராஜா ஒரு காலகட்டத்தில் அவரை வந்து ஒரு இடத்துல சிறை வச்சாங்க. ஒரு இடத்துல வந்து ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வச்சிருந்தாங்க. அதுதான் நம்ம இப்ப வந்து பாலி ஐலண்ட் நம்ம சொல்றோம். அவருக்கு அப்பா தான் விரோச்சனா. இந்த விரோச்சனா தான் கிழக்கு முகமா, அதாவது இதுக்கப்புறம் இருக்கிற ஈஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே அங்க இருக்கிற பிரதேசத்தெல்லாம் இவர் போய் பிரயாணம் பண்ணி அந்த இடத்துல வந்து அங்க ஒரு நாகரிகத்தை உருவாக்குறாரு. இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இப்போ வரைக்கும் நீங்க அந்த இடத்த சவுத் அமெரிக்கா நீங்க பேரு இருக்கிற அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து விரோ கோச்சான்னு ஒரு மித்திக்கல் ஃபிகர் காமிக்கிறாங்க. அதாவது இவங்க சொல்றாங்க, இவர் தான் எங்க ஒரு காலகட்டத்துல இந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து நாகரிகத்தை பரப்பினாரு, எங்களுக்கு நாகரிகத்தை சொல்லி கொடுத்தாரு, இவர் தான் எங்களுக்கு கடவுள்னு பெரு பீப்புள் சொல்லிட்டு இருக்காங்க. விரோ கோச்சா இந்த மேட்ச் பண்ணி பாருங்க, இந்த பலியோட அப்பா பேரு விரோச்சனா தான் இவங்க விரோ கோச்சான்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை பாருங்க எந்த அளவுக்கு சிமிலரிட்டியா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த அமெரிக்கால இருக்கிற பழங்காலத்து அஸ்டெக் நாகரிகம் சொல்றாங்க, எங்க பார்த்தாலும் நாகங்கள் இருக்கிற மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க, அது டிராகன் மாதிரி சித்தரிச்சிருப்பாங்க. இதுக்கும் நம்ம பாரதத்துல இருக்கிற அஸ்திகா முனிவருக்கும் சம்பந்தம் இருக்கும். ஒரு காலகட்டத்துல இந்தியால நாகான்னு ஒரு வகையான ட்ரைப்ஸ் இருந்துச்சு, ஒரு இனம் இருந்துச்சு. இந்த இனம் வந்து இடம் பெயர்த்து ஒன்னொரு தேசத்துக்கு போனாங்க. அஸ்திகா முனிவர் தான் அவங்கள வந்து கூட்டு போனா சொல்லுவாங்க. இவர் எஸ்டாப்ளிஷ் பண்ண இடம் நாகரிகம் தான் அஸ்டெக் சிவிலைசேஷன் சொல்லுவாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த அஸ்டெக் சிவிலைசேஷன்ல வந்து நாகங்கள், டிராகன்ஸ் அந்த ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இந்த புராணத்துல இருக்கிற அந்த வார்த்தைகளும் அங்க இருக்கிற சிவிலைசேஷனுக்கும் அவ்வளவு அளவுக்கு சம்பந்தம் இருக்கும். சோ இப்பதான் ரொம்ப ஷாக்கிங்கான விஷயம் நான் சொல்ல போறேன். சுக்ரீவன் சொல்லிட்டு இருக்கல, இந்த இடத்துல வந்து ரிஷப் மவுண்டன் இருக்கு. அந்த மலையில இருக்கிற அந்த மேல் பகுதியில வந்து ஒரு வகையான குறி இருக்கும். அந்த குறி எப்படி இருக்கும்னா திரிசிரஸ் காஞ்சனஸ் கேது, அதாவது மூணு தலை கொண்ட இந்த பனைமரம் மாதிரி ஒரு குறி இருக்கும். தாலஸ்தஸ்ய மகாத்மனக, மகாத்மனா இது வந்து அங்க இருக்கிற அனந்த தேவரோட குறியீடு.
ஸ்தாபித பர்வத சியாகிரே, இந்த குறியீடு வந்து இந்த மலைக்கு மேல இருக்கு. விராஜதி சவேதிகா, அது கீழே வந்து இந்த யக்ஞ குண்டம் மாதிரி ஒரு குறி இருக்கும். நீ பாக்குறப்ப தெரிஞ்சுக்கோ, இது வந்து அனந்த தேவரோட முத்திரை மாக்கு. இந்த தசை வந்தோடனே நீ போய் சுத்தி தேடிப்பாரு, நம்மளோட வைதேகி அம்மாவும் ராவணன் அங்க இருக்காங்களா போய் தேடுப்பாருன்னு சுக்ரீவன் சொல்றாரு. இப்ப நான் வந்து இதை சொன்ன அத்தனை விஷயமும் நான் கூகுள் இடத்துல உங்களை ஜேர்னியா கூட்டு போறேன். இந்தியால இருந்து நீங்க ஈஸ்ட் வகையில நீங்க போனீங்களா, நீங்க இருக்கிற அந்த யவதீபம் சொன்ன மாதிரி இந்தோனேஷியால இருக்கிற ஜாவா ஐலண்ட் வருது. அதை தாண்டி ஒரு ஒரு ஐலண்டா அவங்க சொல்லிட்டே வராங்க. அதுக்கப்புறம் கடந்து இது கிராஸ் பண்ணி போனீங்களா அவ்வளவு பெரிய ஒரு சமுத்திரம் இருக்கு. இந்த சமுத்திரத்துல நிறைய ஐலண்ட் சொல்லிட்டே வராங்க. இது தாண்டி சமுத்திரத்து நடுவுல நிலம் இருக்கு. அந்த நிலத்துல வந்து ரிஷப மவுண்டன் இருக்கு. இந்த ரிஷப மவுண்டன்ல நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரம் தலை கொண்ட அனந்தா மலை பகுதியில உச்சியில வந்து ஒரு குறியீடு இருக்கு. அந்த குறியீடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திரிசிரஸ் காஞ்சனஸ் கேது, மூணு தலை கொண்ட பனைமரம் மாதிரி இருக்கிற ஒரு குறியீடு இருக்கு. தாலஸ்தஸ்ய மகாத்மனக, இது வந்து அங்க இருக்க அனந்தாவோட குறியீடு. முன்னொரு காலத்துல இந்திரன், இதுதான் ஈஸ்டோட பவுண்டரின்னு ஒண்ணு விஷயம் இருக்குல்ல. இப்ப கூட நம்ம டைம் எப்படி நம்ம கால்குலேட் பண்றோம், கிரீன்விச் மெரிடியன் சொல்றல, ஒரு வகையான ஒரு ஒரு கோடு இருக்குல்ல, இந்த பவுண்டரி மார்க் பண்ணுமா இல்லையா, அப்பதான் வந்து எல்லாத்துக்கும் அந்த டைரக்ஷன் அந்த கரெக்டா இது பண்ணும். அப்ப வந்து இந்திரன் என்ன செய்யறாரு, பூர்வயாம் திசி நிர்மாணம், அதாவது இங்க வந்து ஈஸ்ட் டைரக்ஷன் மார்க் பண்றதுக்காக நான் முத்திரைய இந்த ஒரு சிம்பிளை நாங்க பதிச்சேன், இது வந்து அனந்தாவோட முத்திரை. இது என்ன ஒரு ஆச்சரியம்னா, இந்த மாதிரி ஒரு குறிப்பு இந்த காலத்து வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இன்டர்நெட்ல பாத்தீங்கன்னா இதுக்கு பேர் வந்து கெண்டலப்ரா ஆஃப் எண்டஸ்னு சொல்லுவாங்க. இந்த மார்க் ஸ்பானிஷ் இன்வேடர்ஸ் வந்து அமெரிக்கா வந்து ஆட்சி பண்றப்ப அவங்களே அந்த ஊர் மக்களை கேட்டாங்களாம். அது வந்து அங்க இருக்கிற பழங்குடியை கேட்கிறப்ப, இது என்ன இந்த மார்க் வந்து யார் என்ன அர்த்தம், யார் இது உருவாக்குனான்னு கேட்கிறப்ப அங்க இருக்கிற பழங்குடி மக்களுக்கே தெரியலையா, இது யார் கட்டினா எங்களுக்கே தெரியாது, இது ஏற்கனவே இருந்துச்சு, அதாவது எங்க முப்பாட்ட காலத்துக்கு முன்னுக்கே இது இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பழமையா இருக்கும். அப்ப ராமாயணத்துல சொல்லியிருக்காங்க, இது வந்து கிருத்த யுகத்திலே இந்திரன் வந்து நிர்மாணிச்சிருக்காரு. சத்தியுகம் எவ்வளவு பழமையான வருஷம் தெரிந்தன. இப்ப வரைக்கும் ஆர்கியாலஜிக்கலா பார்த்தா அதுல வயசு அவ்வளவு பழமையா இருந்திருக்கு. இந்த விஷயம் அமெரிக்கா கண்டுபிடிக்காத முன்னாலேயே ராமாயணத்துல இருக்குன்னா ராமாயணம் எவ்வளவு உண்மையான ஒரு விஷயமா இருக்கும். இப்ப எப்படி உலகத்துக்கு அமெரிக்கான ஒரு கண்டம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுன்னா, கிறிஸ்தபர் கொலம்பஸ் வந்து ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருஷம் தான் இவர் கண்டுபிடிச்சிருக்காரு இந்த மாதிரி ஒரு கண்டம் உலகத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சாரு. அது வரைக்கும் சில பேருக்கு தெரிஞ்சாலும் பொதுவா உலகத்து மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. அப்ப பதினஞ்சு நூற்றாண்டு கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அமெரிக்கால யாருக்கும் இப்ப கூகுள் பார்த்தா தான் நம்மளுக்கே தெரியுது. அப்ப இந்தியால இருக்கிற ராமாயணத்துக்கு எப்படி இது தெரியும்? ராமாயணத்துல இது குறியீடு இருக்குன்னா அப்ப ராமாயணம் எவ்வளவு ஒரு உண்மையான விஷயமா இருக்கும். எத்தனை வருஷம் நம்மள மக்களை ஏமாத்துனீங்க நீங்களாம் வந்து ராமாயண கட்டுக்கதை கட்டுக்கதை, இதை வந்து தமிழ்நாடு அரசியல்வாதின்னு எத்தனை பேர் ராமாயண கட்டுக்கதை சொன்னாங்களா? Just because you cannot understand what happened those era, you cannot simply dismiss. வெள்ளக்காரங்களை ஊர்ஜிதப்படுத்துறாங்க. இதெல்லாம் சாத்தியம் இருந்திருக்கு, ஒரு காலகட்டத்தில் நம்மளோட அட்வான்ஸான சிவிலைசேஷன் இருந்திருக்குன்னு எத்தனை பேர் சொல்லுங்க, கால் சேகன் கூட சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியா ஒரு நாகரிகம் அவ்வளவு ஒரு தலை சிறந்த நாகரிகமா இருந்திருக்கு, இதெல்லாம் ஒரு காலத்துல சாத்தியம் இருந்திருக்கு. உலகம் போற்றக்கூடிய ஒரு காவியம் ராமாயணம். இந்த அருமை தெரியாம நம்ம தமிழங்கள்லாம் இழந்துட்டு இருக்கோம். நம்ம அடையாளத்தை அழிக்க வந்த இந்த பாலிட்டிஷியனும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, இந்த வச்சு ஆதாயத்தை பாக்குறவங்க பிரிவினை பாக்குறோம் சரி, மத்த சமயத்தை கன்வெர்ட் பண்ணவங்களும் நம்மள்ட்ட இதெல்லாம் தெரியக்கூடாது, பிரிச்சு வச்சு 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 நம்ம ஒரு சாதாரணமா எந்த ஹெரிட்டேஜ் இல்லாத ஒரு ஒரு கம்யூனிட்டி அப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். இவ்வளவு பெரிய கம்யூனிட்டி உலகத்துல முதல்ல அட்லஸ் சொல்லி கொடுத்ததே நம்ம தான். இவ்வளவு பெரிய குறிப்பு காமிச்சது நம்மளோட இந்து சாஸ்திரம். அது நம்ம எவ்வளவு பெரிய பெருமையா இருக்கிற விஷயம். உலகத்துல இருக்கிற எத்தனையோ வந்து கிரந்தங்கள் இருக்கு, ஆனா இந்தியால இருக்கிற ராமாயணத்தை மாதிரி எவ்வளவு அளவுக்கு ப்ரூஃப் உலகத்துல வேற எந்த இடத்துலயும் இருக்காது. இப்ப இத்தனை ப்ரூஃப் நான் கண்ணு முன்னு காமிச்சிருக்கேன். இதுக்கு உங்களோட பதில் என்ன? ஒன்னும் எவ்வளவு நாள் தான் பிடிக்கும் நீங்களே ரியலைஸ் பண்ண. நம்ம சனாதன தர்மத்துல இருக்கிற இந்த ஆன்மீக பொக்கிஷம் ஒரு காலத்துல கடவுளே அவதாரமா எடுத்து வந்து நடந்த பூமியில நம்ம வாழ்ந்திருக்கோம். அந்த பெருமை எப்பதான் நீங்க உணர போறீங்க?